இது வந்து வேதத்தை நம்புகிற ஒரு முறை. இந்த Quran ஐ பொறுத்த வரைக்கும் ஒரு வித்தியாசமான சில செய்திகளை கூடுதலா தெரிஞ்சுக்கணும். ஏன்னு கேட்டா, Quran ஐ வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு எப்படி கொடுக்கப்பட்டுச்சு என்பதுல சில குழப்பவாதிகள் மாறுபட்ட கருத்துக்களை சொல்றாங்க. நம்ம எல்லாம் எப்படி வாங்கி இருக்கிறோம்? Quran ஐ வந்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வருவாங்க, அவர்கள் வந்து அதை ஓதி காட்டுவாங்க. ஓதி காட்டினோம்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதயத்துல அது மனப்பாடம் ஆயிக்கணும். மனப்பாடம் ஆன பிறகு அதை வந்து சஹாபாக்கள் சொல்லுவாங்க, அவர்கள் திருப்பி மனப்பாடம் பண்ணிக்கிடுவாங்க. யாருக்கு எழுத தெரியுமோ அவர்கள் வந்து எழுதி கொள்வார்கள் என்று நம்ம எல்லாம் அறிஞ்சிருக்கிறோம், வாங்கி வச்சிருக்கிறோம். சில பேர் பெரிய அறிவாளிகள் நினைச்சுக்கிட்டு அப்படிலாம் கிடையாது. Quran வந்து அது மொத்தம் ஒரு புஸ்தகம் கொடுத்துட்டு போயிட்டாரு. ஜிப்ரீல் வந்து நினைச்சிட்டாரு, ஒரு புஸ்தகமா கொடுத்துட்டு போயிட்டாரு, ஒரே டைம்ல தான் கொடுக்கப்பட்டுச்சு Quran அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய ஆட்களும் இருக்கிறாங்க. மாடர்னா திங்க் பண்றாங்களா அவங்க, ஒரே டயத்துல கொடுத்தாச்சு எதுக்கு சொல்றாங்கன்னு கேட்டா, ஒவ்வொரு நேரத்துல ஒண்ணு இறந்துச்சுப்பா, பின் வரலாறுலாம் தெரியணும், அப்பதான் எந்த கருத்து சொல்லுதுன்னு விளங்க முடியும், அதுக்காக Hadhees வேணும் அப்படின்னு சொன்னோம்னா அதுக்கு மறுப்பு கொடுக்கறதுக்காக, அப்படி வருமோ, மொத்தமா இறங்கிருச்சுட்டோம்னா பின்னணி எல்லாம் தேவைப்படாதுல்ல, ஒரே நேரத்துல கொடுத்தாச்சுன்னா பின்னணி தேவையில்லை அப்படிங்கிறதுக்காக வேண்டி சுயமாக அவர்கள் கண்டுபிடிச்சது. ஒரே நேரத்துல இறங்குனுச்சுப்பாங்க சில பேர். சில பேர் வந்து எழுத்து வடிவத்துல கொண்டாந்து கொடுத்தாங்க, ஒரே நேரத்துல இறங்கல, ஆனா ஓதிலாம் காட்டல. ஒவ்வொரு தடவை ஜிப்ரீல் இப்படி வந்து பேப்பர் கொடுத்துட்டு போயிருவாரு, இந்த அன்னைக்கு இதை வச்சுக்க, நாளைக்கு இதை வச்சுக்கன்னு இப்படி சொல்றாங்க. இந்த மாதிரி எல்லாம் சில பேர் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அதனால Quran எப்படி இறங்குனது என்பதை Quran இலிருந்து நீங்க தெரிஞ்சுக்கிறீங்க. Quran எப்படி இறங்குனதுங்கிறது ஆளாளுக்கு சொல்ற கற்பனைகளை தூக்கி எறிஞ்சிட்டு Quran இவர்கள் சொன்ன மாதிரி தான் அருளப்பட்டுச்சா அதை வந்து பாருங்க. Quran என்ன சொல்லுதுன்னு பாருங்க. Quran என்ன சொல்லுதுன்னு கேட்டா, ஒ Quran ஆன், Quran அப்படியே ஆரம்பிக்குது, ஒ Quran ஆன் ஃபரக்னாஹு லிதக்ராஹு அலன் நாசி அலா முக்தின் வ நஸ்ஸல்நாஹு தன்சீலா. சூரத்துல் இஸ்ரா, பனி இஸ்ராயில் அப்படிங்கிற சூறாவுல பதினேழு, அதாவது பதினேழாவது சூறாவுல நூத்தி ஆறாவது வசனம். இதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? வ Quran ஆன் ஃபரக்னாஹு, Quran ஐ பிரித்து பிரித்து தந்தோம். ஃபரக்கனா பிரிக்கிறது, ஒன்னா மொத்தமா தரலன்னு அர்த்தம். பிரித்து பிரித்து கொஞ்சம் கொஞ்சமா தெளிவா அல்லாஹ் சொல்லும் போது மீறாங்க பாருங்க. தெளிவா அல்லாஹ் சொல்றத கூட விளங்காம Quran ஐ பத்தி அறிவு கிடையாது, ஏதோ சொல்லணுங்கிறதுக்காக சொல்றாங்க. Quran Quran போதுமா, Quran ஐ பத்தி அறிவு இருக்காது. அப்போ Quran ஆன் ஃபரக்னாஹு, Quran ஐ பிரித்து பிரித்து உமக்கு தந்திருக்கிறோம். எதற்காக தெரியுமா? லிதக்ராஹு அலன் நாசி அலா முக்தின், மக்களுக்கு கால அவகாசம் கொடுத்து ஓதி காட்டுவதற்காக. ஒரே நேரத்தில் மொத்தத்தையும் கொண்டு போற்றாம இன்னைக்கு பத்து, நாளைக்கு இருபது, நாளைக்கு கழிச்சு ஒரு அஞ்சு, அதுக்கடுத்து பதினஞ்சு என்று ஒவ்வொரு செட்டு செட்டா அவர்களுக்கு ஓதி காட்டுவதற்காக வேண்டிய மக்களுக்கு கால அவகாசம் கொடுத்து கொஞ்சம் காலம் விட்டு காலம் விட்டு ஓதி காட்டுவதற்காக வேண்டி பிரித்து அருளி இருக்கிறோம் என்று அல்லாஹ் சொல்லி மொத்தமா அருள் சொல்றாங்களே, அது பொய்யுங்கிறான். பதினேழு நூத்தி ஆறுல அதே மாதிரி அல்லாஹ் சொல்லி காட்டுறான் சூரத்துல் ஃபுர்கான், இருபத்தஞ்சாவது சூரா முப்பத்தி ரெண்டாவது வசனம். அதுல அல்லாஹ் என்ன சொல்றான்னு கேட்டா, வகால அல்லதீன கஃபரு லவ்லா நுஸில அலைஹில் Quran உ ஜும்லத்தன் வாஹிதா, இவருக்கு Quran மொத்தமா இறங்க கூடாதா என்று காபிர்கள் கேட்கிறார்கள். கேட்கிறார்கள் அர்த்தம், இறங்கலன்னு அர்த்தம். அதாவது மொத்தமா Quran எனக்கு வருதுன்னு சொல்றாரு. போய் சொன்ன உடனே என்னடா இன்னைக்கு மூணு சொல்றாரு, நாளைக்கு பத்து சொல்றாரு, அடுத்த நாளைக்கு இருபத்தஞ்சு சொல்றாரு, இன்னைக்கு இந்த சூறாவை சொல்றாரு, நாளைக்கு என்ன இந்த ஆளு ஒரு ஒரே தவணையான அவங்க கேட்கறாங்க. காலல்லதீன கஃபரு, காபீர்கள் கேட்க, அதனால இவங்க எல்லாம் காபீருங்கிறது. இந்த Quran மொத்தமா இறங்குச்சுங்கிறானே அது காபீரவன் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்படி Quran காபீர்கள் கேட்கிறார்கள், என்ன சொல்கிறார்? லவ்லா நுசில அலைஹில் Quran ஜும்லத்தன் வாஹிதா, ஒரே மொத்தமாக இவருக்கு Quran அருளப்படக்கூடாதா என்று கேட்கிறார்கள். கதாலிக்க, அப்படித்தான் அருளப்படாது. அருளப்படமா? பதில் அல்லாஹ் சொல்றான், முடியாது, அருள மாட்டேன். எதுக்கு அருள மாட்டேன்னு கேட்டா, லீனு சப்பித பிஹி ஃபுஆதக, அதன் மூலம் உன்னுடைய இதயத்தை பலப்படுத்துவதற்காக. எதுக்கு கொஞ்சம் கொஞ்சமா இறக்கணும்னு கேட்டா பலப்படுத்துறதுக்காக வேண்டிதான். இப்ப உங்களுக்கு வந்து ஈமானுடைய கிளை இருக்குது. ஈமானுடைய கிளை காலையில சூப்புல இருந்து உட்கார வச்சு வெளியே போகணும் அடைச்சு விட்டு ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு ஈமானின் கிளை அடிச்சோம்னா எதையாவது இதுல பதியுமா? இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு வெளியில விடுறது இல்ல. ஈமானின் கிளை நான் பாட்டுக்கு பேசிட்டே இருக்கிறேன், என்னமாச்சும் உள்ளத்துல பதியுமா? பதியணுமா என்ன செய்வோம்? இன்னைக்கு ஒரு மணி நேரம் அனுப்பி விட்டுறணும், நாளைக்கு ஒரு மணி நேரம் நீங்க வரணும், அப்பதான் பதியும். பதிய வைக்கிறது அல்லாத இந்த பதிகிறதுக்கு டெக்னிக் சொல்றான். எதுக்கு கொஞ்சம் கொஞ்சமா செஞ்சேன்னு கேட்டா அல்ல அப்படி எப்படி சொல்றான், இது சப்பித்த பிஹி ஃபுஆதக, உன்னுடைய இதயத்தை அதன் மூலம் வலுப்படுத்துவதற்காக குறைச்சு கொஞ்சம் கொஞ்சமா அனுப்பியிருக்கிறேன், சிறிது சிறிதாக இறக்கியிருக்கிறேன் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அவங்க சொல்ல பொய்ன்னு விளங்கிடுச்சு. அதே மாதிரி தாஹாவுல இருபதாவது சூறாவுல நூத்தி பதினாலாவது வசனத்துல அல்லாஹ் சொல்லி காட்டுறான், ஃபதஆலல்லாஹுல் மலிக்குல் ஹக், மெய்யான ஆட்சி அதிகாரத்துக்கு சொந்தக்கார இறைவன் உயர்ந்தவனாக இருக்கிறான். வலா தஅஜல் பில் Quran இ, Quran உக்கு அவசரப்பட்டு விடாதே. மின் கபலி அன் யுக்லா இலைக்க வஹீஹு, வஹி ஓதி முடிக்கிறதுக்கு முன்னாடி நீ அவசரப்பட்டு விடாதே. ரசூலுல்லாஹ்வுக்கு அல்லாஹ் உத்தரவு போடுறான், ஓது வரல ஜிப்ரீல், அவசரப்படாதே, மெதுவா தான் வரும், மெதுவா மெதுவா தான் வரும் அப்படின்னு சொல்லி அது கொஞ்சம் கொஞ்சமா அருளப்பட்டதுனால அப்படி சொல்லி காட்டுறான். மனப்பாடம் பண்ண பாக்குறாங்க, அவசரப்படாத அப்படின்னு சொல்லி காட்டுறான். அதே மாதிரி வந்து இன்னொன்னு சொல்றான், புஸ்தாபா கூட சொல்றாங்களே, சூரத்துல அண்ணாமலை ஆறாவது சூறாவுல ஏழாவது வசனத்துல அல்லாஹ் சொல்லி காட்டுறான், வலவு நஸ்ஸல்னா அலைக்க கிதாபன் ஃபீ கிர்தாசின், இவர்களுக்கு ஒரு உமக்கு ஒரு வேதத்தை ஏட்டில் எழுதி நாம் தந்திருந்தோமையானார்.
ஏட்டில எழுதி தரலன்னு அர்த்தம். ஏட்டில் எழுதி நம்ம தந்து இருந்தோமையானால் லமசூகு பி ஐதீஹிம், அதையும் தங்கள் கரத்தால் தீண்டி இருப்பார்கள். அதாவது அதையும் குறை சொல்லியிருப்பான். ஏட்டுல எழுதி தந்தாலும் இவங்க விமர்சனம் பண்ண தான் செய்வாங்க அப்படின்னு நல்லா சொல்றான். நாம் ஏட்டிலே எழுதி தந்திருப்போமையானால் என்று கேட்பதில் இருந்து என்ன விளங்குது? ஏட்டில் எழுதி தரப்படலன்னு விளங்குது. ஏட்டில எழுதி தந்திருந்தா சொல்ல முடியாது. ஏட்டிலே எழுதி உனக்கு தந்திருப்போமையானால் அதையும் இவங்க குறை கூறி குறை சொல்லிட்டு தான் இருப்பாங்க. அதனால ஏட்டில எல்லாம் எழுதி தர முடியாது, இப்ப வர்ற மாதிரி தான் வந்துகிட்டு இருக்கும் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் வந்து அண்ணாமல, அதாவது ஆறாவது சூறாவுல வந்து ஏழாவது இதுல சொல்லி காட்டுறான். அது போக எழுதி கொடுக்கணும்னு வைங்க. எழுதி கொடுத்தா அதை வந்து வாசிக்க தெரியணும். எனக்கு எழுதி தர்ற எழுதி கொண்டாந்து தந்துட்டாங்கன்னா எனக்கு படிக்க தெரியணும். இது வந்து நான் உங்களுக்கு படிப்பீங்களா? நீங்க இப்படி தர தந்தா படிப்பீங்களா என்ன? படிக்க மாட்டீங்க. படிக்க தெரியாத ஆள்கிட்ட கொடுத்து யார்கிட்ட போய் படிச்சு கேட்டுன்னு வைங்களேன், உங்களை கவுத்து விட நினைச்சா உன்னோட பொண்ணு வாசிச்சு விட்டுருவாங்க. அப்படி தர முடியாது. வழங்குதா? உங்களுக்கு ஆதரவா இருந்தா தான் கரெக்டா படிப்பான். ஊரை எதிரியா இருக்கும் போது கொண்டு அவன்கிட்ட போய் படிச்சு காட்ட சொன்னா என்ன செய்வான்? ஒண்ணு கிடக்க ஒண்ணு அவன் படிச்சு காட்டுவான். அதை அந்த மாதிரி இருக்கும் பொழுது எழுத யாருக்கு அருளப்படுதோ அவருக்கு படிக்க தெரிஞ்சாதான் எழுத்து வடிவுல கொடுக்க முடியும். முகமது ஸல்லல்லாஹு எழுத தெரியுமா? தெரியாது. நல்ல அழகா சொல்றோம். பெரிய விஷயம் வேணும், பெரிய விஷயம் இல்ல. எழுத எழுத தெரிஞ்சுக்கிறது பெரிய காரியமா? இன்னைக்கு கூட இத்தனை அறுபத்தஞ்சு வயசு கலங்கட்டெல்லாம் இப்ப எழுத ஆரம்பிச்சிருச்சு. எழுத்தறிவு உண்டு, பெரிய கஷ்டம் ஒண்ணும் கிடையாது. அல்லாஹ் நினைச்ச ஒரு செகண்ட்ல செஞ்சிருக்கலாம். இதை வேணும்னு அல்லாஹ் செய்யல. எதுக்கு செய்யல? எழுத தெரிஞ்சிருந்தா இவர் தான் எழுதிக்கிட்டாரு, படிச்சாரு படிச்சாரு சொன்னா இவர் சொந்த அறிவுல சொல்றான்னு சொல்லிவிடுவாங்களாம். படிக்க தெரியாத ஆள் மூலமாக இந்த தத்துவம் வரும்பொழுதுதான் இந்த படிக்க தெரியல இந்த ஆளுக்கு எழுத தெரியல, உங்களை அற்புதமான செய்தியை இருபதாம் நூற்றாண்டுல உள்ள செய்தியெல்லாம் தான் சொல்லிட்டு இருக்கிறாரு அப்படின்னு நம்புறதா இருந்தா படிக்காம இருக்கிறதா அவருக்கு சிறப்பு. அல்லாஹ் என்ன சொல்றான்னு பாருங்க. ஒமா குந்த தத்லூ மின் கப்லிஹி மின் கிதாப், இதற்கு முன்னர் எந்த ஒரு புத்தகத்தையும் நீர் வாசித்ததில்லை. அல்லாஹ் சொல்றான், எந்த ஒரு எழுத்தையும் நீர் வாசித்ததில்லை. இந்த Quran அருளப்படுறதுக்கு முந்தி எந்த ஒரு எழுத்தையும் நீர் வாசித்ததில்லை. இது கடந்த காலத்துல. அப்புறம் அல்லாஹ் சொல்றான் அதுலயே வலா தஹுத்துஹு பி யமீனிக்க, இனியும் உனது கையினால் எழுத மாட்டீர். இனியும் எழுத அல்லாஹ் எப்படி சொல்றான்னு பாருங்க, இதற்கு முன்னரும் நீர் வாசித்தது இல்லை. வலா தஹுத்துஹு பி யமீனிக்க, உன்னுடைய கையினால் இனிமேலும் எழுத மாட்டீர். நேற்றும் எழுதவில்லை, நாளைக்கும் எழுத மாட்டீர். ஏன் இப்படி நான் செஞ்சிருக்கிறேன்னு கேட்டா, இதன் லர்தாபல் முபத்திலோன், அப்படி உமக்கு எழுத வாசிக்க தெரிந்திருந்தால் இந்த வீணர்கள் சந்தேகப்பட்டிருப்பார்கள், இது அல்லாஹ்வுடைய வேலை நம்பியிருக்க மாட்டார்கள். உன்னைய மாதிரி ஒரு ஆளை தேர்ந்தெடுத்து தந்தது காரணமே எழுத படிக்க தெரியாதவரிடமிருந்து இது வரும்பொழுதுதான் இவ்வளவு இலக்கியமா இருக்கு, ஆனா இவருக்கு படிக்க தெரியாத. இப்ப உதாரணமாக ஒரு பெரிய கவிஞர், ஒரு கண்ணதாசன் இருக்காரு. அவர் வந்து சுத்தமான அற்புதமான நடையில இலக்கியமான ஆள் கவிதை வாசிக்கிறாரு. நீங்க மூக்குல வரல வச்சு பாப்பீங்களா? பார்க்க மாட்டீங்க. அவன் மூட்டை தூக்கிட்டு ஒருத்தன் இருக்கான், அவன் வர்றான், அவன் வந்து அடிக்கிறான். அப்ப நீங்க எதிர்பார்க்காத கண்ணதாசனுக்கு மேல கம்பராமாயணத்துல உள்ள மாதிரி அடிக்கிறாங்க. நீங்க என்னடா இது, எங்கடா படிச்சான், கைநாட்டு பேர் வழியா இருக்கான், அந்த போர் போடுறானே, நினைப்போமா இல்லையா? அப்ப முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் எப்படி கொண்டு வர்றான்னு கேட்டா, கொடுக்கிற Quran ரொம்ப ஹை ஸ்டைல்ல உள்ள இலக்கியம், ரொம்ப உயர்தரமான இலக்கியம். இவருக்கு வாசிக்க தெரியாது. வாசிக்க தெரியாத ஒரு ஆள்கிட்ட இருந்து உயர்தரமான இலக்கியம் வரும் பொழுது இவருடைய சொந்த கற்பனை இல்ல என்று நம்புறதுக்காக வேண்டிதான் உன்னைய முந்தியும் எழுதாம உன்னை ஆக்கிவிட்டேன், பிந்தியும் எழுதாம ஆக்கிட்டேன் என்று சொல்லி அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அன்கபூத் இருபத்தி ஒன்பதாவது சூறாவுல நாற்பத்தி எட்டு.